ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வீடியோஸ் போட்டே நிறைய நாள் இல்லை, நிறைய மாதமே ஆயிடுச்சு. ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஃபஸ்ட்டு படிக்க டைம் இருக்காது. சரி, கிடைக்கிற கொஞ்ச நேரத்தில் வீடியோஸ் போட்டோன்னா படிக்கிற வேறு யாருக்காவது யூஸாக இருக்கும் அப்படின்னு தான் நான் யூடியூப் சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். 11th தமிழில் இருக்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இதெல்லாமே நம்ம பொது சிலபஸில் இப்போ எப்படி பிறமொழி சொற்களுக்கு தமிழாக்கம் தருக, இல்லை பிறமொழி சொற்களை அதுக்கு தமிழாக்கம் தருக, இப்போ இப்படி தானே வேர்ச்சொல் எழுதுக, வினைமுற்று, ilakkanam, இதுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஓரெழுத்து ஒரு மொழி, இப்படி தான் சிலபஸ் மாற்றி வச்சுருக்காங்க. ஒரு 15 தான் ilakkiyam, அதுலேருந்து வர்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி 11th புக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அந்த கொஷின்ஸ்லாம் பார்ப்போம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், புலமை கதிரவன் என அழைக்கப்படுபவர் யார்? இப்போ நீங்கள் 11th book நல்லாவே படிச்சிட்டிங்க, உங்களுக்கு ஒரு revision தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஒரு 30 கொஷின் மட்டும் பார்ப்போம். நான் வந்து வீடியோஸ் போட்டே ரொம்ப மாதம் ஆச்சு. எனக்கு வந்து படிக்கிறதுக்கு நிறைய டைம் இல்லை. நான் ஒரு ஹோம் மேக்கர், எனக்கு பசங்களை பார்க்கணும், வீட்டில் வேலை பார்க்கணும். அதுக்கிடையில் படித்து என்னால் Group4 Group 2 எது எழுத முடிஞ்சாலும் ஒரு 150 155 அந்த ரேஞ்சு தான் போட முடிஞ்சுது. லாஸ்ட்டு Group 2வே Group 2 prelims clear பண்ணி எனக்கு மெயின்ஸில் போயிடுச்சு. அதனால் என்னால் மற்றவங்களோட போட்டி போட்டு படிக்கிற டைம் எனக்கு கிடைக்க மாட்டேன்ருச்சு. அதனால தான் சரி, கிடைக்கிற கொஞ்ச நேரத்தில் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை வீடியோஸ் போட்டோன்னா இப்போ படிக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக தான் நான் வீடியோஸே போடுறேன். இடையில போட்டிருக்க மாட்டேன். அது என்னென்னா யூடியூப் சேனலை ஆரம்பித்து நமக்கு ஒரு சின்ன ஆசை இருக்கும்ல, நிறைய வியூவர்ஸ் பார்க்கணும், வாட்சிங் ஹவர்ஸ் நிறைய வரணும் அப்படின்ட்டு. இப்போ ரூல்ஸ் இருக்குது, 1 இயர்க்குள்ளே 3000 வாட்சிங் ஹவர்ஸ் வரணும்னு. எனக்கு 1 இயர்க்குள்ளே 2750 வாட்சிங் ஹவர்ஸ் வந்தது. அதுக்கப்புறம் என்னென்னு தெரில, சரியாக போகலை என்னோடய வீடியோஸ்லாம். அந்த 1 இயர் தாண்டினதுக்கப்புறமா வாட்சிங் ஹவர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி குறைஞ்சி இப்போ வெறும் 350 தான் இருக்கேன். அதுக்கப்புறம் சரி மறுபடியும் சரி வாட்சிங் ஹவர்ஸ் வந்தாலும் சரி வராட்டினாலும் சரி, எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுத்து ஒரு 10 பேர் 20 பேர் பார்த்தா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அதில் மறுபடியும் சரி வீடியோஸ்லாம் போடுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து 11th Tamil படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு ஒரு revision தேவைப்பட்டிருக்கும். நம்ம நல்லா படிச்சிருக்கோமா அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த கொஷின்ஸ்லாம் போட்டு பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் கிடைக்கும். சரி ஓகே, நம்ம நல்லா தான் படிச்சிருக்கோம் அப்படின்னு. நான் நல்லா ஸ்டாண்டர்டாக எப்படி TNPSCயில் கேட்பாங்களோ அதே மாதிரி தான் கொஷின்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நான் இதுவரை யாரையுமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னெலாம் சொன்னதில்லை. ஆனால் இந்த டைம் சொல்கிறேன், ஏன்னா பார்க்குறவங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையா எதுவுமே எனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் செம்ம வருவேன், கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போயிடுவேன். ஆனால் இந்த டைம் எனக்கும் சரி என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்க எனக்கும் ஆர்வமாக இருக்குது. அதில் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது திருத்தங்கள் இல்லை வேறு ஏதாவது நான் இம்ப்ரூவ் பண்ணுறதுனாலும் சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறேன். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், புலமை கதிரவன் என அழைக்கப்படுபவர் யார்? இதுக்கு சரியான விடை, இது எல்லாமே 11th புத்தகத்தில் உள்ளதுதான்ப்பா. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ மீனாட்சி சுந்தரனார். அடுத்து செகண்ட் கொஷின் பாருங்கள், பொறுத்துக. இது இலக்கணத்திலிருந்து எடுத்திருக்கேன். எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின்ஸாக தான் இருக்கும். பாருங்கள், கோடல். கோடல் அப்படின்றது என்னது?
தொழில் பெயரை குறிக்கும். அடுத்து ஐந்தும், இப்படி உம் அப்படின்னு முடிஞ்சிருந்தாலே அது முற்றுமை. இப்போ ஐந்தும் ஆறும் அப்படின்னு வெளிப்படையாக உம் உம்னு ரெண்டு டைம் வந்திருந்தால் அதுக்கு பேர் எண்ணுமை. மாநகர், மாநகர் அப்படின்றது உரிச்சொல் தொடர். மா அப்படின்ற எழுத்துல தொடங்கினாலே மேக்சிமம் அது உரிச்சொல் தொடராக தான் இருக்கும். சாலை சிறந்தது அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது உரிச்சொல் தொடரை குறிக்கும். அடுத்து கேட்போர், கேட்போர் அப்படின்றது வினையால் அணையும் பெயர். அடுத்த கேள்வி, தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று கூறியவர் யார்? இது ஏற்கனவே TNPSCயில் கேட்டிருக்காங்க. இருந்தாலும் 11th புத்தகத்தில் ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி ரசூல் கம்சதோவ். அடுத்து சரியானதை தேர்ந்தெடு. இது இலக்கணத்திலிருந்து கேட்டிருக்கேன். மொழி முதல் எழுத்துக்கள் மொத்தம் 22, மொழி இறுதி எழுத்துக்கள் மொத்தம் 24. ஞனம் எனும் சொல்லின் பொருள் விதம். இப்போ இதில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்கேன். இதில் மூணுமே சரிதான். மொழி முதல் எழுத்துக்கள் 22 இருக்குது, மொழி இறுதி எழுத்துக்கள் 24 இருக்குது. ஞனம் அப்படி பொதுவாக அந்த காக்கெடுத்து வரங்கால மொழி முதல் எழுத்துக்கள் இருக்காது, ஒரே ஒரு வார்த்தை தான் இருந்தது, அது இப்பயும் வழக்கத்தில் கிடையாது. அதுக்கு பொருள் வந்து விதம். அடுத்த கேள்வி, தவறானதை தேர்ந்தெடு. இப்போ இதில் வந்து ஒரு 3 வார்த்தைகள் பிற மொழி சொல், ஒன்றே ஒன்று இது சாரி ஒன்றே ஒன்று மட்டும் பிற மொழி சொல், மீதி எல்லாமே தமிழ் சொற்களாக இருக்கும். இது வந்து 11th புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. அந்த புக் எக்ஸசைஸில் வந்து பிறமொழி சொற்களை தமிழாக்கம் செய்கன்னு நிறைய வேர்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதிலிருந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் பாருங்கள், இதில் எது வந்து பிறமொழி சொல்லாக இருக்கும்? நிச்சயம், ஊதியம், செய்தித்தாள், வேண்டுகோள்னு இருக்குது. இப்போ இதில் எது வந்து பிறமொழி சொல் அப்படின்னா ஆப்ஷன் ஏ நிச்சயம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிறமொழி சொல் தமிழ் சொல், இது புக் எக்ஸசைஸில் இருக்கும். வாடகை அது அப்படின்றது பிறமொழி சொல், அதுக்கு சரியான தமிழ் சொல் குடிக்கூலி. சம்பளம் அதற்கு சரியான தமிழ் சொல் ஊதியம். விசாக்கு நுழைவு இசைவு. ராஜ்யம் ஆட்சி. மாதம் அப்படின்றதுக்கு சரியான தமிழ் சொல் திங்கள். ஞாபகம் அப்படின்றதுக்கு சரியான தமிழ் சொல் நினைவு. பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. சரித்திரம் அப்படின்றது வரலாறு, சரியான தமிழ் சொல். வருடம் அதுக்கு சரியான தமிழ் சொல் ஆண்டு. கம்பெனி குழுமம். நிச்சயம் அதற்கு சரியான தமிழ் சொல் உறுதி. தேசம் நாடு. வித்தியாசம் வேறுபாடு. கோரிக்கை அதுக்கு சரியான தமிழ் சொல் வேண்டுகோள். உற்சாகம் அதுக்கு சரியான தமிழ் சொல் மன எழுச்சி. சமீபம் அதுக்கு சரியான தமிழ் சொல் அண்மை. இதெல்லாமே 11th புத்தகத்தில் புக் எக்ஸசைஸில் இருக்குது. நமக்கு இப்போ புது சிலபஸ்லையும் இருக்குது. அடுத்து பாருங்கள், சேக்கிழார் பிள்ளை தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இப்போ இதுக்கு சரியான விடை என்ன? ஆப்ஷன் பி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அப்படின்றது தான் சரியான விடை. அடுத்த கேள்வி பாருங்கள், இலக்கண குறிப்பு அறிக. அகிர் புகை. எப்பயுமே வேற்றுமை தொகையிலேருந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. இப்போ அகிர் புகை அப்படின்றதுக்கு சரியான அது எத்தனாவது வேற்றுமை தொகை? ஆப்ஷன் டி ஆறாம் வேற்றுமை தொகை.
அடுத்த கேள்வி, இதுவும் இலக்கண குறிப்பு தான். கொன்றை சூடு, அது வந்து எத்தனாவது வேற்றுமை தொகை? நமக்கு பொதுவாக தெரியும், வேற்றுமை தொகையினாலே அந்த ஐ, ஆள், கு, இன், அது, கண், அதை வச்சு நம்ம ஈஸியாக போட்டுடலாம். இப்போ இதுலலாம் ஒரு சில வார்த்தைகள் நமக்கு அப்படி சொன்னால் கூட கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இது 11th புத்தகத்தில் தான் கொடுத்துருக்காங்க. அகிர்புகை, கொன்றை சூடுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அகிர்புகை வந்துச்சுன்னா ஆறாவது வேற்றுமை தொகை, கொன்றை சூடு வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்த கேள்வி, புலன் என்னும் சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது எது? இது வந்து லாஸ்ட் Group4லேயே பல்லு புலன்லலாம் இருந்து 2 கொஷின் கேட்டிருந்தாங்க. பல்லுல இருந்து மட்டுமே 2 கொஷின் வந்திருந்தது. இப்போ இதில் புலன் அப்படின்றது நமக்கு எதை குறிக்கும்? இதில் ஆப்ஷன் சி, ஏபி ரெண்டுமே சரிதான். புலன், உலத்திப்பாட்டு, பல்லு மூணுமே ஒரே ஒரே இலக்கியத்தை தான் குறிக்கும். அடுத்து பொறுத்துக பாருங்க. இது வந்து ஒவ்வொரு லெசன்லையுமே சொல்லும் பொருளும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க செய்யுள்ல. அதுதான் அந்த சொல்லும் பொருளை நிறைய விதமாக கேட்பாங்க. அதுக்கு சரியான பொருளை கேட்பாங்க, இல்லைன்னா இது மாதிரி பொறுத்துக மாதிரி கொடுத்து கேட்பாங்க, இல்லைன்னா ஒரு சில வார்த்தைகள் கொடுத்து அதுக்கு எதிர்ச்சொல் கண்டுபிடின்னு கேட்பாங்க. இது எல்லாமே அந்த லெசனுக்கு பின்னாடி, அந்த செய்யுளுக்கு பின்னாடி சொல்லும் பொருளும் இருக்கும், அதுலேருந்து தான் வரும். அதை நல்லா படிச்சுக்கிட்டு அது மாதிரி எவ்வளோ கொஷின்ஸ் கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ இதில் பாருங்கள், இடங்கனி, இடங்கனின்றது சங்கிலியை குறிக்கும். தரளம் அப்படின்றது முத்து, அதை குறிக்கும். கொண்டல் அப்படின்றது கால மேகம், மேகம் குறிக்கும். இங்கே கார்கால மேகம்னு கொடுத்துருக்காங்க. மண்டலம் அப்படின்றது உலகத்தை குறிக்குது. இப்போ பாருங்க, ஒரே ஒன் வேர்டில் நம்ம நாலு வார்த்தைகளுக்கான பொருள் படிச்சிட்டோம். அடுத்து கா எனும் சொல்லின் பொருள் என்ன? இது வந்து ஓரெழுத்து ஒரு மொழியில கேட்க வாய்ப்பு இருக்கு. 11th புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. கா என்னும் சொல்லின் பொருள் ஆப்ஷன் பி சோலை. அடுத்த கேள்வி, திருமுருகன் பள்ளு என்ற நூலின் ஆசிரியர் யார்? இப்போ இது எல்லாமே நமக்கு புத்தகத்தில் உள்ளதான்ப்பா, நான் வெளியேருந்து எங்கேயும் எடுக்கலை. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி பெரியவன் கவிராயர். திருமுருகன் பள்ளு நம்ம பார்த்தோன்னே குமரகுருபரரை போற்றக்கூடாது, பெரியவன் கவிராயர். அடுத்த கேள்வி, சரியானதை தேர்ந்தெடு. ஐங்குறுநூறு 3 அடி சிற்றெல்லையும் 6 அடி பேரல்லையும் கொண்ட அகவற்பாக்களாலான நூல். இந்நூலை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானை கட்சை மாந்தரஞ்சேரலிரும்பொறை. இப்போ இதில் வந்து எது சரியானதுன்னு சொல்லணும். நமக்கு படிக்க ஈஸியாக இருக்கிறதுக்காக நான் எல்லாத்தையுமே சரியானதாக கொடுத்துட்டேன். இதில் மூணுமே சரியானது தான். இப்போ 8 தொகை நூல்களில் நமக்கு ரொம்ப முக்கியமானது அதோட அடிவரையறை படிச்சுக்கணும். அது மேட்சிங்கில் கேட்பாங்க, இல்லைனா தப்பாக கொடுத்து பொருந்தாத கொடுன்னு கேட்பாங்க. ஐங்குறு நூறில் பார்த்தீங்கன்னா 3 to 6 அடிகள் இருக்கும். அதே போல் பெரும்பாலான இலக்கியங்கள் அகவற்பாக்களால் தான் எழுதியிருப்பாங்க. அந்த அகவற்பாக்கு பதிலாக அந்த இடத்துல வெண்பாக்கள்னு கொடுத்துட்டா நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். அதனால் அது அகவற்பாவா வெண்பாவான்னு பார்த்து படிச்சுக்கணும். தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அது சில நூல்களுக்கு இருக்கும் இருக்காது. இதில் 2 பேர்த்துக்குமே இருக்குது, இதை குழப்பிக்காமல் படிச்சுக்கணும். இப்போ கூடலூர் கிழாருன்றது வந்து ஐங்குறு நூறு 500 இருக்கு இல்லையா, 500 வருஷம் வயசான கிழவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கூடலூர் கிழாரு ஐங்குறு நூறை தொகுத்தவர்னு வச்சுக்கலாம். தொகுப்பித்தவர் வந்து யானை கட்சை, யானைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து பொறுத்துக பாருங்கள். ஐங்குறு நூலே திணை வகையாக பிரிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு திணையும் யார் யார் பாடியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. படிக்க ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக நான் எல்லாம் வரிசையாகவே வச்சுட்டேன். குறிஞ்சி திணை கபிலர் பாடியிருப்பாங்க, முல்லை திணை பேயனார் பாடியிருப்பாங்க, மருத திணை ஓரம்போகியார், நெய்தல் திணை அம்முவனார், பாலை திணை ஓதலாந்தையார். இதுவும் சேம் அதே தான். பொறுத்துக கொடுத்து கேட்பாங்க, மாற்றி கொடுத்து கேட்பாங்க. நாலு மேட்ச் பண்ணி ஒன்றே ஒன்று தப்பாக கொடுத்து மாற்றி கேட்டிருப்பாங்க. இப்போ நம்ம கரெக்டாக படிச்சிட்டோம்னா எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்த கேள்வி பிரித்தெழுதுக. இப்போல்லாம் பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக எல்லாமே சிலபஸில் இருக்குது. இப்போ ஐங்குறு நூறு சரியான பிரித்தெழுதுக என்ன? ஈஸி கொஷின் தான். ஆப்ஷன் டி 5 கூட்டல் குறுமை கூட்டல் 100. அடுத்த கேள்வி எதிர்ச்சொல் காண்க. இப்போ மலர்ந்தது, அலர்ந்தது, அலர்ந்ததுக்கு சரியான எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அது பொருள் கேட்டிருக்காங்களா எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்களான்னு கேட்டு ஆன்சர் பண்ணோம். அலர்ந்தது அப்படின்றதுக்கு பொருள் வந்து மலர்ந்தது. எனக்கு மலர்ந்ததுக்கு ஆப்போசிட் கரெக்டான வேர்ட் தெரியாதனால நான் சுருங்கின்னு போட்டுட்டேன். அலர்ந்துனா மலர்ந்து, மலர்ந்துக்கு ஆப்போசிட் என்னன்றதை படிச்சுக்கோங்க. அடுத்து இலக்கண குறிப்பு அறிக ஆடுகம். இப்போ இலக்கண குறிப்பு ஒரு சில வார்த்தைகள் நம்ம பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவோம், இது பண்பு பெயரா, இது தொழில் பெயரா, இது வினையாணையம் பெயரான்னு. ஆனால் இது மாதிரி ஆடுகம் அது மாதிரி புதுசாக ஒரு வார்த்தைகள் கொடுத்துட்டா நமக்கு டக்குன்னு கண்டுபிடிக்க தெரியாது. நான் அது மாதிரி கஷ்டமான வார்த்தைகளை மட்டும்தான் இலக்கண குறிப்பு. இப்போ வேற்றுமை தொகையுமே நம்ம டக்குன்னு கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அது மாதிரி கொஞ்சம் கஷ்டமான வார்த்தைகளை மட்டும்தான் வச்சுருக்கேன். இப்போ ஆடுகம் அதுக்கு சரியான இலக்கண குறிப்பு என்னென்னா தன்மை பன்மை வினைமுற்று. அடுத்த கேள்வி தவறானதை தேர்ந்தெடு. ஒரு லெசனில் வந்து யானைக்கு நிறைய பேர்கள் கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் யானையோட பேர்கள் தான் இது எல்லாமே. ஒன்றே ஒன்று மட்டும் யானையோட பேர் கிடையாது. பிளிறு, மாதங்கம், கலபம், என்கு. இதில் எது இதில் ஒன்றே ஒன்று மட்டும் யானையோட பேர் கிடையாது. ஆப்ஷன் டி என்கு அப்படின்றது கரடியை குறிக்கும். கேளல் அப்படின்னா பன்றியை குறிக்கும். மீதி மூணுமே யானையோட பேர் தான். அந்த யானையோட பேர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவ்வளோ பேர்கள் இருக்குது. இது வந்து நமக்கு வந்து இது ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் தான் அங்கே கொடுத்துருக்கோம் இல்லையா, அது அந்த கேட்டகிரியில் இதை கொடுத்து கூட நமக்கு கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் பாருங்கள், கயம், வேலம், களிறு, பிளிறு, கலபம், மாதங்கம், வாரணம், அஞ்சனாவதி, அத்தி, அத்தினி, கைமா, அரசுவா, அல்லியன், அனுபமை, ஆணை, இபம், இரதி, வல்விலங்கு, கரி, அஞ்சனம், குஞ்சரம். இது எல்லாமே யானையை குறிக்கக்கூடிய பெயர்கள். நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் கீவேர்ட் வச்சு படிச்சுக்கோங்க. இதில் பாதி பேர்கள் உங்களுக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும், தெரியாத பேரை மட்டும் படிச்சுக்கோங்க. அடுத்த கொஷின் பாருங்கள். தமிழிசை இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஆபிரகாம் பண்டிதர். இது ஏற்கனவே கேட்ட கொஷின் இது. அடுத்து பொறுத்துக்க பாருங்க. இதுதான் கலைச்சொல். ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடியுமே கலைச்சொல் அறிக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லுன்னு சிலபஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆஸ்தட்டிக்ஸ்லாம் ஏற்கனவே கேட்டுட்டாங்க. இதுக்கு சரியான தமிழ் சொல் வந்து அழகியல். ஜேர்னலிஸ்ட் நமக்கே தெரியும், இதழாளர். மைக்ரேஷன் அப்படின்னா புலம்பெயர்தல். ஃபிலாசபர்னா மெய்யியலாளர். தனித்தனி ஒன் வேர்டாக கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இதையுமே எப்படி கேட்பாங்கன்னா இந்த மாதிரி பொறுத்துக கேட்பாங்க. இல்லைனா 3 வேர்டுக்கு கரெக்டாக கொடுத்து ஒரு வேர்டை தப்பாக கொடுத்து அந்த தவறானதை தேர்ந்தெடுன்னு கேட்பாங்க. இல்லைனா 3 வேர்டை தப்பாக கொடுத்து ஒரு வேர்டை மட்டும் சரியாக கொடுத்து சரியானதை தேர்ந்தெடுன்னு கேட்பாங்க. அப்போ நம்ம இதை படிச்சுக்கிட்டோன்னா எப்படி வேணுனாலும் ஆன்சர் பண்ணிக்கலாம்.
அடுத்து சங்கீத வித்யா மகாஜன சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? இதெல்லாம் இலக்கியத்தில் தமிழறிஞர்கள் அந்த கேட்டகரியில் எடுத்துருவாங்க. இப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஆப்ரஹாம் பண்டிதர். அடுத்து தவறானதை தேர்ந்தெடு. இப்போ இதில் பாருங்கள், இதில் 3 கரெக்டாக கொடுத்துருக்காங்க, ஒன்றே ஒன்று மட்டும்தான் தவறாக கொடுத்துருக்காங்க. தவறானதை கண்டுபிடிக்கணும். ஒட்டு விதை ஷெல் சீட்ஸ், தொழு உரம் கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ், வேர் முடிச்சுகள் ரூட் notes, தூக்கணாங்குருவி வீவர் பேர்ட். இதில் எது வந்து தவறானது? ஆப்ஷன் இது ரெண்டாவது தொழு உரம், அது கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் அப்படின்றது வேதி உரங்கள். தொழு உரம் அப்படின்றதுக்கு வந்து ஏதோ மேன்யூர்னு வரும், மேன்யூர் ஃபெர்டிலைசர்னு வரும். இது வந்து 11th புக்கில் செகண்ட் லெசனில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி சென்னிக்குளம் அண்ணாமலையார். அடுத்த கேள்வி, முதன் முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூல் எது? இது ரொம்ப முக்கியமான கொஷின். தொகை நூல்கள்லேயே முதல் முதலாக தொகுக்கப்பட்டது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி குறுந்தொகை. அடுத்து பாருங்க, சரியானதை தேர்ந்தெடு. உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் குறுந்தொகை. இந்நூலை தொகுத்தவர் பூரிகோ. இந்நூலின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இப்போ இதில் சரியானதுன்னு பார்த்தீங்கன்னா மூணுமே சரியானது தான். படித்து வச்சுக்கோங்க, தனித்தனி ஒன் வேர்ட்ஸாகவும் கேட்பாங்க. அதே மாதிரி பெரும்பாலான நூல்களுக்கு கடவுள் வாழ்த்து பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் பாடியிருப்பார். அடுத்த கேள்வி, பொருள் அறிக. சிதவல். சிதவல் அப்படின்றதுக்கு சரியான பொருள் கேட்டிருக்காங்க. ரொம்ப புதுசாக இருக்கு இல்லையா அந்த வார்த்தை. இதுக்கு சரியான ஆப்ஷன் பி தலைப்பாகை. அடுத்து தவறானதை தேர்ந்தெடு. சங்க காலத்தில் ஆண்ட அரசர்களை பற்றியும் மக்களின் சமூக வாழ்க்கை பற்றியும் எடுத்துரைக்கும் நூல் புறநானூறு. புறநானூறு 400 பாடல்களை கொண்ட வெண்பாக்களாலான நூல். உவேசா 1894ஆம் ஆண்டு முதன் முதலாக இந்நூலை அச்சில் பதிப்பித்து வெளியிட்டார். இப்போ இதில் ஒன்று தவறாக கொடுத்துருக்காங்க, மீதி எல்லாமே சரியானது. அப்போ நம்ம நல்லா படிக்கணும், ஒவ்வொரு வார்த்தையும் படிக்கணும். ஏன்னா எதை பார்த்தாலும் நமக்கு சரியாக இருக்க மாதிரி தான் தோணும். எந்த இடத்துல தவறாக கொடுத்துருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. இப்போ இதில் தவறு எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் இது ரெண்டாவது தான் தவறானது. இங்கே வெண்பாக்கள் வரக்கூடாது. இது வந்து அகவற்பாக்களால், பெரும்பாலும் இலக்கியங்கள் அகவற்பாக்களால் தான் எழுதப்பட்டிருக்கும். மீதி எல்லாமே கரெக்டு தான். உவேசா வந்து 1894ஆம் ஆண்டு தான் இந்த நூலை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டார். அப்போ கேட்பாங்க, எந்த வருஷம் கேட்கலாம், இல்லை யார் முதன் முதலாக பதிப்பிட்டு அச்சிட்டு பதிப்பிட்டாங்க அப்படின்னு கேட்கலாம். அப்போ ஒரே ஒன் வேர்டில் நம்ம 3 கொஷினுக்கான ஆன்சர்ஸ் படித்தாச்சு. அடுத்த கேள்வி பாருங்கள். Purananuru the 400 songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru என்ற தலைப்பில் யாரால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம பெரும்பாலும் ஆங்கிலத்தில் அப்படின்னா ஜியு போப் போடுவோம், லத்தீன் மொழி அப்படின்னா வீரமாமுனிவரை போடுவோம்.
ஆனால் எந்த எந்த இந்த இங்கிலீஷ் லைன்ஸை படிச்சுக்கணும். இப்போ இதுக்கு சரியான விடை வந்து option B George L Hart தான். ஒரு ஜியு பொருளும் பொருளும் அதுலேருந்து தான் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், முனிதல். முனிதல் அப்படின்றதுக்கு சரியான பொருள் வெறுத்தல். துஞ்சல் அதற்கு சரியான பொருள் சோம்பல். மாட்சி அதுக்கு சரியான பொருள் பெருமை. நோன்மை அப்படின்றது வலிமையை குறிக்கும். தாள் அப்படின்றது முயற்சியை குறிக்கும். இப்போ இது நமக்கு தனித்தனியாக கேட்கலாம், எதிர்ச்சொல் மாதிரி கேட்கலாம். இப்போ தாள் அப்படின்றதுக்கு எதிர்ச்சொல் காண்கன்னு இருக்கலாம். அப்போ முயற்சி இன்மை அப்படின்னு படிச்சுக்கணும். அடுத்த கேள்வி பாருங்கள், சுதந்திர தாகம் எனும் புதினத்துக்கு 2001ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது தமிழறிஞர்கள் தமிழ் தொண்டிலேருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. இது லாஸ்ட் 15 மார்க் கொடுத்துருக்காங்க. இலக்கியங்கள் தமிழறிஞர்கள் அதுலேருந்து கேட்கலாம். இப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி சிசு செல்லப்பா. இப்போ சுதந்திர தாகம் அதுக்கு சரியான விடை, அதை எழுதினவர் யார் அப்படின்னா சிசு செல்லப்பா. எந்த வருஷம் கிடைச்சதுன்னு கேட்கலாம், 2001. அடுத்து எழுத்து இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ஏற்கனவே கேட்ட கொஷின் தான். இதுக்கும் சரியான விடை சிசு செல்லப்பா தான். இப்போ சுதந்திர தாகம்னாலும் அவரை தான் போடணும். எழுத்து அப்படின்ற இதெல்லாம் தொடங்கினவர் யாருன்னு கேட்டாலும் சிசு செல்லப்பா போட்டுருங்க. அடுத்து பாருங்க, தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் யார்? இந்த கேள்வியும் கேட்டாங்க. இது வந்து ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடியுமே சான்றோர் சரித்திரம்னு அப்படி தனித்தனியாக தமிழ் அறிஞர்களை பற்றி அவங்களோட சிறப்புகளை பற்றி கொடுத்துருப்பாங்க ஒரு பேஜுக்கு, அதுலேருந்து எடுத்திருக்கேன். இதுக்கு சரியான ஆப்ஷன் சி சிவை தாமோதரனார். அப்போ இது மாதிரி போற்றப்படுவ இப்போ புலமை கதிரவன், தமிழிசை இயக்கத்தின் தந்தை, தமிழ் பதிப்புலகின் தலைமகன், இதெல்லாமே நம்ம நல்லா படித்து வச்சுக்கணும். இப்போ இந்த ஒன் வேர்டு எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை உங்களுக்கு படிச்சிருந்தீங்கன்னா revision உக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம இதே மாதிரி அடுத்த ஒரு 30 கொஷின்ஸ் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது நான் திருத்திக்கிறது இருந்தாலும் சொல்லுங்கள், நான் அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.